அமெரிக்க அதிபரினுடைய ஆபீஸ் வெள்ளை மாளிகையிலிருந்து நேரடியாக ஈரானினுடைய உச்ச தலைவர் அலி கமேனிக்கு அழைப்போயிருக்கு. ஹமாஸ் முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படி என்று சொன்னா, ஹமாஸுக்கிட்ட நாற்பத்தி எட்டு பணைய கைதிகள் இருக்காங்க. அதுல இருபது பேர் மட்டும் உயிரோடு இருக்காங்க. அந்த இருபது பேரினுடைய லிஸ்டையும் நீங்க இதுல பார்க்கலாம். ஒரு கிழமையில பணைய கைதிகள் எல்லாருமே வந்து நாங்க தூக்குற இஸ்ரேலுக்கு திருப்பி வந்துகிட்டே இருப்போம், நீங்க இப்படி எண்ணிக்கிட்டே இருந்தா காணும் அப்படின்னு தான் பணைய கைதிகளினுடைய குடும்பத்துக்கிட்ட இஸ்ரேல் சொல்லி போட்டு போனாங்க. போய் ரெண்டு வருஷம் ஹமாஸுற கையால அடிக்கு மேல அடி வாங்கி கடைசியா இடி வாங்கி சோத்திலையும் அடி வாங்கி சேத்திலையும் அடி வாங்கின நிலைமையில இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் இப்ப மீண்டும் பெக்காயி தோல்வி அடைஞ்சி பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதி கூட சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தானுக்கு எதிரான தீவிரவாதிகளை ஆப்கானிஸ்தான்ல வச்சு இயக்குற முக்கியமான நாடு காசாவுக்குள்ள இருக்கிற டன்னல்ஸ்கள் எல்லாத்தையுமே நாம உடைக்கணும். இவ்வளவும் செஞ்சாலே மொத்தமாக நம்ம ஹமாஸை அழிக்கிறதுக்கு சமனாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். பாலஸ்தீன் அப்படிங்கிற கட்டமைப்பினுடைய மையப்பகுதியாக எப்பொழுதும் ஹமாஸ் செயற்பட்டு கொண்டே இருக்கும். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். மத்திய கிழக்கில் என்ன நடந்து கொண்டிருக்கு, உலக அரசியல்ல என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விடயங்களையும் ஜஸ்ட் சிம்பிளா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள டெய்லி நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய முதலாவது விடயத்துக்குள்ள நம்ம போகலாம். இஸ்ரேல் காசா பிரச்சனை கடந்த ரெண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்துச்சு. அதன் பின்னர் DonaldTrump இருபது அம்ச போர் நிறுத்த உடன்படிக்கையை கொண்டாந்திருந்தார். அதன் பின்னர் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு இப்ப போர் நிறுத்த வலயங்களுக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்கு. இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு போர் நிறுத்தம் அப்படிங்கிற அடிப்படையில அமெரிக்கா, ஈஜிப்ட், அதே போன்ற அவர்களினுடைய அரபு நாடுகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய அளவுல விழா மாதிரி கிராண்ட் செலிப்ரேஷன் ஒன்றை நடத்துறதுக்கு தீர்மானிச்சிருக்காங்களா. அது வந்து நாளைக்கு ஈஜிப்டினுடைய ஷாமல் ஷேக்ல தான் உலக நாட்டு தலைவர்களினுடைய கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கு. இருபதுக்கு மேற்பட்ட நாடுகளினுடைய தலைவர்கள் இந்த விழாவுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. ஈஜிப்டினுடைய தலைவர் தான் இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகிறார். பிரதம அதிதியாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி DonaldTrump நேரடியாக விழாவுக்கு கலந்து கொள்றார். மத்த வந்து என்ன அப்படின்னு சொன்னா, எகிப்திய ஜனாதிபதி இந்த அழைப்புல அவர் குறிப்பிட்டு சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வந்தது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்தும் பிராந்தியத்துல நாம் அமைதியை பேணணும், பிராந்திய நாடுகளோட பாதுகாப்பிற்கு ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கும் விதமாகவும் போர் நிறுத்த உடன்படிக்கை இருக்கின்றது. ஆகவே இதை நாம பெரிய விழா மாதிரி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக உங்க எல்லாருமே நாங்கள் அழைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது இவ்வளவு காலமாக வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க காசாவுக்குள்ள. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேருக்கு மேல வந்து காயமடைஞ்சிருக்காங்க காசாவுக்குள்ள. இவ்வளவு காலமாக வழங்காத கண் சிசிக்கு DonaldTrump இந்த யுத்த நிறுத்தத்தை அறிவிச்சதுக்கு பிறகுதான் அல் சிசிர கண் ரெண்டுக்கும் பினாயில் ஊத்தி கழுகுப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகுதான் அவருக்கு ஒழுங்கான பார்வை வழங்கியிருக்கு. காசாவில் ஒரு யுத்தம் ஒன்று நடக்குதுனே அப்படின்னு சொல்லி அவர் அதை தூக்கத்திலிருந்து கண் விழிச்சு எழுந்த மாதிரி இவ்வாறான விடயங்கள், அதாவது பெரிய விழாச்சாம நாங்கள் காசா யுத்தத்தை நிறுத்திட்டோம் ஞாபகம் சொல்லி போர்டரில் இருக்கிற காசாவுக்கும் பட்டினியால் அந்த மக்கள் தவிச்சு கொண்டு இருக்காங்க ரெண்டு வருஷமா. ஈஜிப்ட் எவ்வளவு பெரிய ஒரு நாடு, அந்த நாட்டினால கூட அவர்களுடைய போர்டரை திறந்து காசா மக்களுக்கு ஒரு ட்ரக் இஸ்ரேலை மீறி அனுப்பலாம் இருந்த ஒரு நாடு தான் எகிப்து. ஏதோ காசா மக்கள் நிம்மதியாக இருந்தால் நமக்கு அது சந்தோஷம் தான். அந்த அடிப்படையில் இந்த விழாவிற்கு அமெரிக்க அதிபரினுடைய ஆபீஸ் வெள்ளை மாளிகையிலிருந்து நேரடியாக ஈரானினுடைய உச்ச தலைவர் அலி கமேனிக்கு அழைப்பு போயிருக்கி. அப்துல்லா ஃபத்தா அல் சிசி கிட்ட இருந்தும் அலி கமேனிக்கு அழைப்பு போயிருக்கி. பட் இதுக்கு இன்னும் ஈரான் ரீப்ளை பண்ணல. ஈரான் யாரை அனுப்ப போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. மேபி இவங்க எல்லாருமே கூப்பிட்டு வச்சு போட்டு முக்கியமான தலைவர்கள் மேல கொண்டு போறதாகவும் இந்த திட்டங்கள் இருக்கலாம். அது சரியா யோசிச்சு நம்மளோட நரேந்திர மோடி வேற லெவலில் வேலையை ஒன்று பார்த்திருக்கார். மோடிக்கும் கடிதம் போயிருக்கு. ஸோ அவரும் சொல்லியிருக்காரு, எனக்கு வேற இல்லை, நான் இன்னொரு ஆள் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரை பலியாடா கொடுக்க போறோம்ன்றதை இப்போ மோடி யோசிச்சிருக்காராம் அப்படிங்கிறது மோடியினுடைய தகவல் வட்டாரங்கள் இருந்து நமக்கு கிடைச்சி கொண்டிருக்கிற செய்திகள்ல ஒன்றாக இருக்கு அப்படி என்று சொல்லலாம். மத்தியஸ்தர்கள் புடைசூழ ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக கைச்சாத்திட்ட ஒப்பந்தத்தை இவங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்கொள்வாங்க. யாக இந்த நிகழ்வு இவ்வாறு இருக்கும் பொழுது ஹமாஸ் முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படி என்று சொன்னா, இப்ப ஹமாஸு கிட்ட இருக்கிற அனைத்து பணைய கைதிகளையும் ஒப்படைப்பது இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய ஆரம்ப கட்டமாகவும் முதலாவது கட்டமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் ஹமாஸு கிட்ட நாற்பத்தி எட்டு பணைய கைதிகள் இருக்காங்க. அதுல இருபது பேர் மட்டும் உயிரோடு இருக்காங்க. அந்த இருபது பேரினுடைய லிஸ்டையும் நீங்க இதுல பார்க்கலாம். உயிரோடு இருக்கிற பணைய கைதிகளினுடைய லிஸ்ட்டை நீங்க இதுல பார்க்கலாம். இந்த இருபது பேரையுமே இன்னைக்கு ஹமாஸ் ரிலீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இஸ்ரேலினுடைய ஆர்மி ஆபீசியலும் சொல்லிக்காங்க, பணைய கைதிகளை நாங்க வாங்கி எடுத்து போட்டோம், நாளைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற பாலஸ்தீனிய கைதிகளை பாலஸ்தீனத்துல ஒப்படைப்போம் அப்படிங்கிற மாதிரியும் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் கருத்துக்களை கூறியிருக்கிறது. ஆக இனி வரும் மணித்தியாலங்கள் வந்து யுத்த நிறுத்தத்தினுடைய அடுத்தடுத்த முக்கியமான கட்டங்களுக்குரிய நகர்வுகளாக இப்ப இருந்து கொண்டிருக்க பணைய கைதிகள் இப்ப ரிலீஸ் ஆகி அவங்க அவங்களோட வீட்டுக்கு வந்தாலும் இந்த பணைய கைதிகள் ஹமாஸ் கிட்ட இருக்காங்களோ அந்தந்த பணைய கைதிகளினுடைய வீடுகளுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் போயிருக்காங்க. போய் சொல்லிக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க பணைய கைதிகளை பெற்ற உடனே விசில் அடிச்சு கொண்டாட்டத்துக்கு முற்றிலுமாக நாங்க தடை விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கொடியும் உயர்த்துவதற்கு தடை, அவரவர்கள் வீடுகள்லையும் அவரவர்களுடைய குடும்பத்துக்கிட்டையும் இந்த அட்வைஸை பண்ணியிருக்காங்க. சமூக ஊடகங்கள்ல எங்களுடைய பிள்ளை கிடைச்சிட்டு எங்களோட மகள் கிடைச்சிட்டு என்று சொல்லி நீங்க போஸ்ட் போடுறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. பத்திரிகை நேர்காணல் எந்த சந்தர்ப்பத்திலே நீங்க கொடுத்துடக்கூடாது. ஆக முக்கியமான விஷயம், என்ன செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, ஹமாஸுக்கு நன்றி தெரிவிச்சோ ஹமாஸை பத்தி நல்லதாவோ நீங்க எந்த இடங்களையும் கதைக்கவே கூட, அப்படி கதைச்சா கடுமையா நாங்க தண்டிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு கிழமையில பணைய கைதிகள் எல்லாருமே வந்து நாங்க தூக்குற இஸ்ரேலுக்கு திருப்பி வந்துகிட்டே இருப்போம், நீங்க இப்படி எண்ணிக்கிட்டே இருந்தா காணும் அப்படின்னு தான் பணைய கைதிகளுடைய குடும்பத்துக்கிட்ட இஸ்ரேல் சொல்லி போட்டு போனாங்க. போய் ரெண்டு வருஷம் ஹமாசுர கையால அடிக்கு மேல அடி வாங்கி கடைசியா இடி வாங்கி சோத்திலையும் அடி வாங்கி சேத்திலையும் அடி வாங்கின நிலைமையில இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் இப்ப மீண்டும் பெக்காகி தோல்வி அடங்கி வீடுகளுக்கு வந்து தோல்வி அடங்கி பணைய கைதிகளுடைய வீடுகளுக்கு போய் இவ்வாறான விடயங்களை குறிப்பிடுறது எல்லாமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய படுதோல்வியை காட்டுது. என்னன்னா ஏன் நாம் இது எல்லாத்தையும் திருப்பி சொல்றோம் திருப்பி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முதல் இருந்த இஸ்ரேல் முதல் இருந்த இஸ்ரேல் வரலாறு உலக நாடுகள் மத்தியில் இஸ்ரேலுக்கு இருந்த பேர் எல்லாமே வந்து கற்பனை கெட்டவே முடியாது. அப்படி அப்படிப்பட்ட ஆக்கள் இஸ்ரேல் அப்படின்னு தான் உலக வரலாறுகள் இருந்துச்சு. பட் இப்ப என்ன அப்படிங்கிறது சந்தி சிரிஜிகிரிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் முக்கியமான கருத்து ஒன்றை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களோட கைதிகளை நம்ம அவங்கள்ட்ட கொடுத்ததுக்கு பிறகு உடனடியாக நாம செய்யற ஃபெஸ்டிவல் என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள இருக்கிற டன்னல்ஸ்கள் எல்லாத்தையுமே நாம உடைக்கணும். இவ்வளவும் செஞ்சாலே மொத்தமாக நம்ம ஹமாஸ் அழிக்கிறதுக்கு சமனாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏஎஃப்பி அப்படிங்கிற இன்டர்நேஷனல் சேனலுக்கு ஹமாஸ் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யுத்த நிறுத்தத்தின் பின்னர் ஆயுதங்களை நாங்க முழுமையாக கைவிடுவதற்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு எங்களுடைய உறுதிப்பாட்டை நாங்க சொல்றோம். அது மட்டும் இல்லாம உருவாக்கப்படுற புதிய படைக்கிட்ட எங்களுடைய சகல பொறுப்புகளை நாங்க ஒப்படைக்கோம். ஹமாஸ் அப்படிங்கிறத நாங்க முழுமையாக கலைக்கிறதுக்கும் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே சொல்லி போட்டு கடைசியா சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீன் அப்படிங்கிற கட்டமைப்பினுடைய மையப்பகுதியாக எப்பொழுதும் ஹமாஸ் செயற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, மையப்பகுதி என்றா எல்லாத்தையும் இயக்குறது நாங்களாத்தான் இருப்போம். ஹமாஸ்ங்கிற பேர் மட்டும் தான் இல்லாமகுமே தவிர எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு இராணுவத்தின் கீழே நாங்க வாரது இதுதான் எங்களினுடைய லட்சியமாகவும் இருந்தது. பாலஸ்தீனிய இராணுவம் அப்படி என்பதை வந்தாலே சுதந்திர பாலஸ்தீனம் உருவானதற்கு சமனாகும் அப்படிங்கிற அடிப்படையில தான் ஹமாஸ் பல காய்களை மூவாக்கி கொண்டிருக்காங்க. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது எல்லாமே ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் அரபு நாடுகள் ஆறுடன் சேர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் ஒரு படையாக கூட்டு பயிற்சி மேற்கொண்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கொமாண்டின் கீழே தான் இவங்க எல்லாரும் பயிற்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற சில தகவல்கள் லீக் ஆகிருக்கு, அதாவது கசிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்டே இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. இதுல என்னென்ன நாடுகள் பங்கு பற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, Bahrain, Egypt, Jordan, Qatar, Saudi Arabia, United Arab Emirates, இஸ்ரேலோட சேர்ந்து எல்லாமே கூட்டுப்படையாக இயங்கிக் கொண்டிருந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய மாஸ்டர் பிளான்கள் உண்டாகும். இந்த நாடுகள் எல்லாத்தோடையுமே வந்து இஸ்ரேலை ஒன்றரை நாம கலந்து விடுவோம் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய மாஸ்டர் பிளான்கள் உண்டாக. இவங்க எங்கெங்க இந்த இராணுவ பயிற்சிகளை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எகிப்துல, பஹ்ரைன்ல, கத்தாரினுடைய அல் உதைத் பேஸ்ல இப்ப அரபு நாடுகளுக்குள்ள இஸ்ரேலினுடைய முக்கிய அதிகாரிகளோ அரபு நாடுகளுக்குள்ள இஸ்ரேலினுடைய இராணுவங்களோ உள்ளுக்கு என்டரானா உள்ளுக்கு வந்தா பொதுமக்களினுடைய கோபங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிற காரணத்தால அரபு நாடுகளுக்குள்ளே தொடர்ச்சியாக இஸ்ரேலிய முக்கிய அதிகாரிகளும் இஸ்ரேலிய இராணுவங்களும் வந்து போய்கொண்டு இருக்காங்க அரபு நாடுகளினுடைய கவர்மெண்டினுடைய அப்ரூவலோட. பட் அரபு நாடுகள் வெளிப்படையாக செய்யாம இஸ்ரேலியருக்கு போற விடயங்களை அமைதியாகவே வச்சிருந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் திடீரென மாதிரி ஒரு யுத்தம் ஒன்று வந்திருக்கு. பாகிஸ்தான் வந்து என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஆப்கானிஸ்தானினுடைய காபூல்ல வந்து டிடிபி அப்படிங்கிற தீவிரவாத குழுக்களினுடைய தலைவரை டார்கெட் பண்ணி பாகிஸ்தானினுடைய விமானப்படை தாக்குதல் நடத்திச்சு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானினுடைய செய்தி நிறுவனங்கள் தகவல் வெளியிட்டு இருந்தாங்க. ஏன் பாகிஸ்தான் இவ்வாறான தாக்குதலை நடத்திச்சு அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தானுக்குள்ளே பல குண்டு தாக்குதல்கள் சமீப காலமாக நடந்து கொண்டிருந்துச்சு. இந்த குண்டு தாக்குதல் எல்லாத்துக்குமே காரணம் ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற டிடிபி அப்படிங்கிற தீவிரவாதிகள் குழுதான். இந்த தீவிரவாதிகள் குழுக்கு ஆப்கானிஸ்தானினுடைய கவர்மெண்ட்டும் ஆதரவா இருக்காங்க. ஆப்கானிஸ்தானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இப்ப இந்தியாவுக்கு போயிருக்கார். பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதி கூட சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தானுக்கு எதிரான தீவிரவாதிகளை ஆப்கானிஸ்தான்ல வச்சு இயக்குற முக்கியமான நாடு இந்தியா. ஆக இந்தியாவும் ஆப்கானிஸ்தானோட சேர்ந்து பாகிஸ்தானினுடைய எல்லைகள்ல தீவிரவாதிகள் அதிகரிக்கிறதுக்குரிய வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. இதுக்கு எதிராக பாகிஸ்தான் தாக்குதல் நடாத்திச்சு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் தரப்புல இருந்து தகவல்கள் வந்தாலும் ஆப்கானிஸ்தானினுடைய அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க, ஆப்கானிஸ்தானினுடைய வான் பரப்பிலோ தரைப்பரப்பிலோ கடல் பரப்பிலோ எந்த பரப்பிலாவது இறையாண்மையை மீறி எந்த நாடு வந்தாலும் அந்த நாட்டிற்கு தகுந்த பதிலடியை நாங்க கொடுப்போம் அப்படின்னு போடு. நேற்று இரவு ஆப்கானிஸ்தானினுடைய ராணுவ வீரர்கள் அமெரிக்காவினுடைய போர் வாகனங்கள் எடுத்துக்கொண்டு பாகிஸ்தானினுடைய போர்டருக்கு போற காட்சிகளை ஆப்கானிஸ்தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நேற்றிரவு முழுவதும் பாரிய சண்டை ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுடைய எல்லைப்புறங்களை நடந்திருக்கு. இந்த இடத்துல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான் வீரர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படி என்று பாகிஸ்தானுடைய செய்தித்தளம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய இருபத்தி மூன்று வீரர்கள் நேற்றைய சண்டையில மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஆக இது பெரிய அளவுல ஒரு சண்டையா தான் நேற்று நடந்திருக்கு. கடும் பெரிய ஒரு பிரச்சனை ஒன்றுதான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் போர்டர்ல இப்ப போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து ஆப்கானிஸ்தான் நிறைய டேங்கர்களை நிறைய கவச வாகனங்களை பாகிஸ்தானுடைய போர்டருக்கு கொண்டு போய் நித்தாட்டி இருக்காங்க. நேரத்தோட வந்து பாகிஸ்தான் வந்து சவுதியோட அணுவாயுத ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. பாகிஸ்தான் அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்டு ஆப்கானிஸ்தானுக்குள்ள தாக்குதல் நடத்தியிருக்கலாம். இது தாலிபான்களுக்கு எதிரான தாக்குதலாகவும் கருத்தில் கொள்ளப்படுகிறது. பாகிஸ்தானும் ஏதோ ஒரு வகையில அமெரிக்காவினுடைய செயற்பாடுகளுக்கு அடிபணிந்து சில இடங்கள்ல நடந்து கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இப்ப காசாவினுடைய யுத்த நிறுத்தத்துக்கு பின்னர் பணைய கைதிகள் பரிமாற்றுவது உட்பட முக்கியமான நிகழ்வுகள் இன்றிரவு, நாளை, நாளை மறுதினம் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. தொடர்ச்சியாக இவைகள் சம்பந்தப்பட்ட புது புது அப்டேட்ஸ்களை நம்ம உங்களுக்கு வழங்குறதுக்கு ரெடியா இருக்கோம். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். இந்த காணொலி சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த நாட்கள்ல மத்திய கிழக்குல எவ்வாறான விடயங்கள், எவ்வாறான மாற்றங்கள் நடக்கும் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.